Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இங்கே anmigam arivom நிகழ்ச்சியில் சார் ஆலயங்களையும் ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களும் நிறைய வழங்கிட்டு வரீங்க இருக்குது. இன்னும் உடல் இளைப்பதற்கும் உடலை ஒருமுகப்படுத்துவதற்கும் மனதுக்கு தான் ஆலயம், தெய்வம், யோகா, வழிபாடு. அதே நேரத்தில் உடலை இளைக்க வைக்கணும். அந்த உடலை இளைச்சது மட்டும் இல்லாமல் என்னோட இக்கட்டான பிரச்சனையை தீர்க்கணும், இடுபாடுகளை சிக்கி இருக்கிறவனை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும், வணங்காதவனையும் வணங்க வைப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் தான் இடுக்கு பிள்ளையார் கோவில் அப்படின்னு பேர். இந்த விநாயகரை ஒரு சில பேர் மட்டுமே கேள்விப்பட்டிருப்பாங்க. இது ஒன்று அது அதிசயம் என்னன்னா, இறைவன் எங்கும் பரவி இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது, இறைவனுடைய வாசலுக்குள் தாழ்ந்து புகுந்து வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி புகுந்து வரும் பொழுது எப்பேறிப்பட்ட உடம்புக்காரங்களுக்கும் இன்று இன்னும் திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் நடக்கக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி. இந்த உடம்புக்காரெல்லாம் உள்ளே போயிட்டு வர முடியாதுன்னு நினச்சிக்கிறவங்களாம் ஈஸியாக உள்ளே போயிட்டு வரக்கூடிய நிகழ்ச்சி. இந்த அற்புதமான நிகழ்வு இன்றும் நடத்தி கொண்டு இருக்கிறான். கிரிவலப்பாதையில், திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் இடுக்கு பிள்ளையார் கோவில். இதில் என்ன ஆன்மீகம் இருக்குது, இதில் என்ன அறிவியல் இருக்குன்னு பார்ப்போம். மொதல் அறிவியலை பார்ப்போம். இந்த ஆலயத்தை சற்று கூர்ந்து கவனித்தால் ஒரு வாசல் மாதிரி இருக்கும். அதில் மக்கள் பின்பக்கத்தில் இருந்து படுத்து கொண்டு ஒரு பக்கமாக, அதாவது சாய்ந்து படுத்தல் அப்படின்னு பேர், சாய்ந்து படுத்து கொண்டு அதில் இருந்து உள்ளே புகுந்து வெளியில் வருவாங்க. இங்கே எங்கு பிள்ளையார் இருக்கிறார்? ஒன்றுக்குள்ளே தெய்வம் இருக்குங்கிறத முதல்ல உணர்த்துது. இரண்டாவதாக வந்து அந்த விநாயகர் அந்த வாசல் வழியாக புகுந்து வருவதற்கு கீழே இருக்கிறாராம். எப்பயுமே நம்ம கடவுளை வணங்குறோம், நம்மளுடைய அவனுடைய பாதத்தில் நம்ம தலை இருக்கும். ஆனால் விநாயகர் குழந்தை அல்லவா, அவன் தொந்தி பாப்பா அல்லவா, அவன் நம்மளுடைய காக்கக்கூடிய முதன்முறை கடவுள் அல்லவா, அவன் உட்கார் கொண்டு அவன் தலைமேல் நம்ம சாய்ந்து வருவதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. இந்த இதில் போகிறப்போ இந்த விஞ்ஞானம் என்ன செய்யணும், விநாயகருடைய ஆற்றலும் மழையும் கடும் புயலையும் வெப்பத்தையும் கிரகரித்து கொண்டு அது ஒரு அபூர்வ சக்தியாக மாறுகிறது. இந்த அபூர்வ சக்தி எப்படி செலுத்தப்படுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறு விளக்கம் சொல்கிறேன். ஒரு அறுவை சிகிச்சை போகணும், ஏன் ஒரு பல்லுக்கு போய் காமிக்கணும், ஒரு கண்ணுக்கு காமிக்கணும்னா முக்கால்வாசி நம்ம படுத்தாகணும் இல்லையா? மருத்துவத்துடைய விதி. அவங்க பார்ப்பதற்காக அல்ல, முழுவதும் தெரிவதற்கு. ஸ்கேன் தெரியுதா இருந்தால் கூட ஏறி படுங்க, ஒரு காய்ச்சல் வந்தால் கூட ஏறி படுங்கன்னு டாக்டர் பார்க்குறாரு இல்லையா? அந்த மாதிரி இந்த விநாயகர் கோயிலில் ஒரு பக்கமாக படுத்து அந்த வாசல் சிறுசாக இருக்கும். பார்க்கும் பொழுது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படி வரப்போகிறோன்னு. அதில் புகுந்து உள்ளே வரும் பொழுது இந்த விநாயகருடைய ஆற்றல் ஒற்ற மொத்தமும் நம்ம மேலே செலுத்தப்படுகிறது. இந்த ஆற்றல் நம்ம மேலே செலுத்தப்பட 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 அந்த ஆற்றல் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிணியை நீக்குது. அது அது பகுதி வாரியாக சொல்கிறேன். முதல் தலையை உள்ளே விட்டு நம்ம வரோமா, தலையில் இருக்கக்கூடிய தலை சார்ந்த பிரச்சனை ஃபுல்லாக நிவர்த்தி ஆகுது. உதாரணமாக சைனீஸ் குறையுது, கண் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் நிவர்த்தி ஆகுது, கடும் கோபம் குறையிறது, பிரெயின் டியூமர்னு சொல்லக்கூடியதை நிவர்த்தி ஆகுது. அற்புதமான நிகழ்வு இன்னும் கிரிவல நடந்து கொண்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதி. இந்த கழுத்து பகுதியில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா தன்னை அறியாமல் உடலோட இசையை இப்படி இப்படின்னு திருப்புறது, வேகத்தை கூட்டுறது, நெக் பெயின்னு சொல்லக்கூடிய கடுமையான வலிகளை ஃபுல்லாக நிவர்த்தியாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்பு பகுதி. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருதயம் அங்கே மட்டும் இருக்கிறது இல்லாமல் இரக்கம் உள்ளவனாக நம்மளை மாற்றுகிறது அந்த ஆற்றல். அதுபோக இந்த ரத்தத்தை பியூரிட்டி பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதி. வயிற்று பகுதியில் பெண்களாக இருந்தாங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறுகளை நீக்கிறது, புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குறது, நல்ல தேக ஆரோக்கியத்தையும் பொறுமையும் கொடுக்குறது, வயிற்றுச்சல் படாத ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குது. ஆணாக இருந்தான்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் கெட்ட கொழுத்து கொலஸ்ட்ரால்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஹீமோகுளோபின் குறைஞ்சிருந்தாலும் அதை ஒருமுகப்படுத்தி அவனுடைய தொப்பைன்னு சொல்கிறத தொந்தி கணபதி மாதிரி இருக்காத, உழைப்பை கூட்டுறதுக்கு உன் தொப்பை இடர்பாடாக இருக்காதுன்னு சொல்லி உள்ள அந்த ஆற்றலை செலுத்தி அவனுடைய அந்த வயிற்று பகுதியை சுத்தம் செய்கிறது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தா அவயங்கள். இந்த அவயங்களை வந்து நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறோமோ இல்லையோ, நம்ம தேக சுத்தம் உள்ள சுத்தமாக இருந்தாலும் இந்த அவயங்கள்னால தொற்று கிருமிகள் பாதிக்கப்படக்கூடாது, அது மற்றவர்களுக்கும் படக்கூடாதுன்னு தனி மனித ஒழுக்கத்தையும் நோய்களற்ற வாழ்க்கையும் நோய் கிருமிகள் தாக்காமல் இருக்க நம்ம அவயங்களை பாதுகாக்கணும்னு ஒரு உந்துதல் சக்தி உணர்வை கொடுக்குது. அதற்கு அடுத்து பாதங்கள், கெண்டச்சனி, பாதச்சனி, பாதக சனி எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியாக்கப்பட்டு தன்னுடைய பாதத்தை உழைப்புக்கு தகுந்தாற்போல் ஏற்றதாக. பிரதானமாக நிறைய கால் வலியில் அவஸ்தைப்படுறவங்களாம் இடுக்கு பிள்ளையார் கோயில்கிட்ட ஒரே நேரத்தில் 3 தடவை உள்ளே புகுந்து வெளியில் வந்தால் கால் வலி குணமாகிறது. அது நியூரோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எலும்பு சம்மந்தப்பட்ட இருந்தாலும் சரி, தசை பிடிப்புங்கிறது இருந்தாலும் சரி, தசை சிதவு நோயாக இருந்தாலும் குணமாக்கிட்டு இருக்குது. ஆனால் கோயிலை பார்த்தா அப்படி தெரியாது, ஒரு எளிமையாக சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. இது அறிவியல். ஆன்மீக சார்ந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விநாயகராகப்பட்டவனை வணங்கிட்டு வரோம். விநாயகர் எவ்வளோ கருணை பொருந்தியவன் அப்படிங்கிறதுக்கு இப்போ நிறைய ஆலயங்களை சொல்கிறோம், அம்பாளை பற்றி சொல்கிறோம், சிவன் ஆலயங்கள் சொல்கிறோம், 108 பெருமாள் சொல்கிறோம். விநாயகருக்கு 1008 கோயில் இருக்குது. இந்த 1008 கோயிலுக்கும் முதன்மையானது எது அப்படின்னு சொன்னால் நம்ம கற்பக விநாயகர் பிள்ளையார் பற்றியை சொல்கிறோம். ஆனால் அதற்கு அடுத்ததாக இடுக்கு பிள்ளையார். எப்படின்னா நம்ம வந்து அவனுடைய பாதத்தில் சரணடைஞ்சு தான் பார்த்துருக்குறோம். ஆனால் நம்ம உடம்பையே வந்து அவன் தலைக்கு மேலே நம்ம செலுத்தி வெளியில் கொண்டு வரும் பொழுது அவன் உங்களை சுமக்கிற மாதிரி ஒரு ஐதீகமாக என்னுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்கிறேன். உன் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை மனிதா, இந்தா இப்படி தூக்கி இப்படி இறக்கி வைக்கிறேன்னு சொல்கிறது தான் அந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்கிட்ட இப்படி போயிட்டு இப்படி வரக்கூடிய அமைப்பு. விநாயகரை பாதத்தில் மட்டும் இல்லை, விநாயகருடைய தலையிலையும் நம்ம சரணாகதி அடையும் பொழுது விநாயகர் நமக்கு முழு நிவாரணத்தையும் கொடுக்கக்கூடிய ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் அண்ணாமலைக்கு ஈடு இணையான தெய்வம் இல்லை, கிரிவலத்துக்கு ஈடு இணையான ஒரு மருந்து இல்லை. ஆனால் இடைஞ்சல்களையும் இடுக்க இன்பமயமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கும் இடர்களை களைவதற்கும் உடலை ஒவ்வொரு தடையும் ரீமேக்ஷன் பண்ணக்கூடிய அமைப்பை இந்த இடுக்கு பிள்ளையார் வழங்குறாருன்னு சொல்லி இடுக்கு பிள்ளையாருடைய அருள் Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது கிரிவல ஜோசியர், திருவண்ணாமலை வாசி, திருப்புவனம் கோரக்நாத் அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.